ஹாய், சீசன்லேயே கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வேணாம்னு தூக்கி போடுற கொட்டையை வச்சு கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப ட்ரை பண்ணிங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல இந்த ரெசிபிக்கு 1/4 கிலோ அளவுக்கு பலா கொட்டை எடுத்திருக்கேன். அந்த தோலை மட்டும் நீக்கிட்டு அந்த கொட்டையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். சோம்பு, பட்டை, கல்பாசி, கிராம்பு ஒன்று சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி 2 சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. அடுத்து 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 மீடியம் சைஸு பழுத்த தக்காளியாக இது கூட சேர்த்து நல்லா மசிய இந்த மாதிரி வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறம் கட் பண்ண பலாக்கொட்டையை இது கூட சேர்த்துக்கிறேங்க. இதை வேக வச்சும் சேர்க்கலாம். அடுத்து வந்து 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு அந்த மசாலா பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த பலாக்கொட்டை வேகிறதுக்கு தண்ணி இந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதி வரவும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. அடுத்து 1/4 கப்பு தேங்காய் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு பாலாக எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ செக் பண்ணலாம் பாருங்கள், அந்த பலாக்கொட்டை நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதித்து நல்லா பெரட்டல் மாதிரி ஆனதுக்கப்புறம் கொஞ்சமெல்லாம் கொத்தமல்லியெல்லாம் இல்லாட்டினா கருவேப்பிலை தூவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் தூள் தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான பலாக்கொட்டை சுக்கா ரெடி ஆயிடுச்சு. வேணாம்னு தூக்கி போடக்கூடிய கொட்டையை வச்சு கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.